வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தொகைநிலை தொடர்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொகைநிலை தொடர்கள் அப்படின்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாகவும் விளக்கமாகவும் எளிமையாகவும் பார்க்கலாம். இப்போது சொற்றொடர் அப்படின்னா என்னன்ட்டு பார்ப்போம். அப்போது சொற்றொடர் அப்படிங்கும்போது சொற்றொடர் அப்படின்னாலும் தொடர் அப்படின்னாலும் ஒன்று தான். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு, நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். இப்போது இதில் என்ன இருக்குது அப்படின்னா, பல எழுத்துக்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு சொல்லாக மாறுது. அந்த சொற்கள் தொடர்ந்து நின்று ஒரு தொடராக மாறுது. ஸோ இதை தான் வந்துட்டு சொற்றொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. அப்போ சொற்றொடர் அப்படிங்கும்போது ஒரு தொடர், அதாவது சொற்களோட தொடரை தான் வந்துட்டு சொற்றொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. புரியுதுங்களா? இப்போது இதில் நீர் பருகினான் அப்படின்னா அவன் நீரை பருகினான் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவாக விளக்குற மாதிரி இருக்குது. ஸோ இப்போது தொகைநிலை தொடர்கள் அதை பற்றி பார்ப்போம். இப்போ பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேர்ந்து தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, அதாவது மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். ஸோ ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து நிற்கும்போது அதை நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா தொகைநிலை தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது டிபெண்ட் பண்ணி இருக்கும், ஒன்று இன்னும் ஒன்று டிபெண்ட் பண்ணி இருக்கும். எடுத்துக்காட்டாக கரும்பு தின்றான். இப்போ கரும்பு தின்றான் அப்படிங்கும்போது அது கரும்பு தின்றான் அப்படிங்கிறத விட கரும்பை தின்றான் அப்படிங்கிறது தான் சரியானது. ஆனால் இதில் என்ன என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இந்த கரும்பு தின்றான் அப்படிங்கிற தொடர் வந்துட்டு ஒரு பொருளை உணர்த்துது. என்ன பொருளை உணர்த்துது அப்படின்னா, கரும்பு தின்றான் அப்படிங்கும்போது இருக்கிற பொருளை விட கரும்பை தின்றான் அப்படிங்கிறது அப்படின்ட்டு வரும்போது தான் அது வந்துட்டு நமக்கு முழுமையான பொருளை உணர்த்துது. இந்த தொடரில் உள்ள இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ எனும் உவம உருபு மறைந்து நின்று அப்பொருளை தருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர் எனப்படும். சரிங்களா? இப்போ தொகைநிலை தொடரில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னா, தொகைநிலை தொடரில் மொத்தம் ஆறு வகைகள் இருக்குது. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, அன்மொழித்தொகை. சரிங்களா? இதில் மொத்தம் வந்துட்டு நம்மக்கிட்ட ஆறு ஆறு வகையான தொகைநிலை தொடர்கள் இருக்குது. அந்த ஆறு வகையான தொகைநிலை தொடர்களையும் நாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை இதை பற்றியெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே இன்னும் நல்லா கிளியராகவே உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வேற்றுமை தொகை அப்படிங்கும்போது இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேனே, இப்போ வேற்றுமை தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு எத்தனைன்னு தெரியும். வேற்றுமை தொகை அப்படிங்கிறது மொத்தம் எட்டு. அந்த எட்டில் நாம் யூஸ் பண்ணுறது ஆறு தான். அதாவது ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ளது. இப்போ இதில் இந்த வேற்றுமை தொகை அப்படிங்கும்போது இந்த மதுரை சென்றார் அப்படின்னா இத்தொடர் மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களுக்கு இடையில் கூ எனும் வேற்றுமை உருபு இல்லை. சரிங்களா? இப்போ இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் மதுரை சென்றார் அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கணும் அப்படின்னா மதுரைக்கு சென்றார் அப்படின்னு தான் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல கூ அப்படிங்கிறது தொக்கி நின்று பொருளை உணர்த்துது. சரிங்களா? அதில் வராமலே ஆனால் இந்த பொருளை உணர்த்துது. இதை தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேற்றுமை தொகை அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ வேற்றுமை தொகை என்னென்ன அப்படின்னா ஐ வேற்றுமை உருபு என்னென்னா I all கு இன் அது கண். சரிங்களா? அப்போ கூ அப்படிங்கிறது எத்தனாவது வேற்றுமை உருபு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். இப்போ உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ வேற்றுமை தொகையினாலும் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அப்போ உங்களை வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுறதுக்காக இல்லை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ஒரு ஸ்லைடான டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன்னு வச்சுப்போமே. இத்தொடர் தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை தருகிறது. இப்போ தேர்ப்பாகன் அப்படின்னா அவன் யார்? தேரை ஓட்டுற பாகன், அதாவது அந்த தேரோட டிரைவர். ஸோ இதை தான் வந்துட்டு எப்படின்னா வந்து விளக்கி கூறுறாங்க. ஸோ இப்போ கொடுக்கப்பட்டுள்ள தேர் தேர் பாகன் எனும் சொற்களுக்கு இடையில் ஐ எனும் வேற்றுமை உருபும் ஓட்டும் என்ற பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளன. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவும் வேற்றுமை தொகையே ஆகும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இதுவும் வேற்றுமை தொகை தான். இப்போ தமிழ் தொண்டு செய்த, தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு, அதாவது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ இதில் எப்படி நம்ம சொல்கிறோம் நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா இந்த கூ அப்படின்ட்டு வருது பாருங்க. இப்போ கூ அப்படின்ட்டு வரும்போது இது வந்துட்டு நான்காம் வேற்றுமை. I all கு இன்னது கண், ஐ அப்படிங்கும்போது அது வந்து இரண்டாம் வேற்றுமை உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லலாம். இப்போ தேர்ப்பாகன் அப்படின்னா அது வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை உடன் தொக்க தொகை அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ அடுத்தது வினைத்தொகை. இப்போ வினைத்தொகை அப்படின்னா என்னன்ட்டு பார்ப்போம். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். இந்த வினைத்தொகை அப்படிங்கிறதுக்கும் நம்மக்கிட்ட ஏற்கனவே வீடியோ இருக்குது, அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். நாம் இதை டச் பண்ணிட்டு போவோம். இப்போ காலம் கடந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். இப்போ வீசு தென்றல், கொள்களிறு. இப்போ இந்த வினைத்தொகை அப்படிங்கும்போது என்னன்னா அந்த செயலோட சேர்த்து மூணு காலத்தையும் காட்டி வரும். இப்போ வீசு தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல் அப்படின்ட்டு வரும். அதாவது வீசு காற்று, வீசிய காற்று, வீசும் காற்று. ஸோ இதே மாதிரி மூணு காலத்தையும் காட்டி வரும். இதை தான் வந்து நீங்கள் டைரெக்டாகவே இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்துட்டு வினைத்தொகை அப்படின்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிடலாம். இவை முறையே தென்றல், களிறு எனும் பெயர்ச்சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்துவது பெயரெச்சங்களாயின. மேலும் இவை வீசிய காற்று, வீசும் காற்று, வீசுகின்ற காற்று எனவும், கொன்ற களிறு, கொல்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திலும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகிறது. காலம் காட்டும் இடைநிலை பெயரெச்சங்களில் தொக்கி இருக்கின்றன. வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களே வினைத்தொகை அமையும். புரியுதுங்களா? இப்போ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ அடுத்தது பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படிங்கிறதுல நீங்கள் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க, இருந்தாலும் சொல்லுவோம். இந்த பண்புத்தொகை அப்படிங்கும்போது அந்த சொற்களை பிரி அந்த சொற்களை ஒரு ஒரு சொல்லை நாம் பிரிக்கும்போது அதில் மை அப்படிங்கிறது வரும். இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் வேறு ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை எனும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன எனும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய கா நம்மளுடைய மைண்டில் எப்படி இருக்கும், அந்த மை மட்டும் இருக்கும். ஆனால் அதுவும் இல்லாமல் மேபி ஆகிய ஆன ஆ அப்படிங்கிற வந்து அப்படிங்கிற பண்பு உருபுகளும் மறைந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செங்காந்தல், செம்மையாகிய காந்தல். புரியுதுங்களா? இப்போ செங்காந்தல் அப்படின்னா நம்ம எப்படி பிரிப்போம்? செம்மையாகிய காந்தல் அப்படின்ட்டு பிரிக்கிறோம். இப்போ செம்மை அப்படிங்கிறனாலே நமக்கு தெரிஞ்சிடும். இதில் ஆகிய அப்படிங்கிறது வெளிப்படையாகவே வந்திருக்கு இல்லைங்களா? அதனால இது வந்துட்டு பண்பு தொகை. அதே மாதிரி வட்டத்தொட்டி, வட்டமான தொட்டி, அப்போ இந்த இடத்துல ஆன அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா? ஸோ இதை வச்சு நீங்கள் இதை பண்பு தொகை அப்படின்ட்டு ஈஸியாக உங்களால் சொல்ல முடியும். அடுத்தது இரு இருபெயரெட்டு பண்பு தொகை. இப்போ இருபெயரெட்டு பண்பு தொகை, இப்போ பண்பு தொகையோட இன்னொரு பிரிவு என்ன அப்படின்னா இருபெயரெட்டு பண்பு தொகை அப்படிங்கிறது, அதாவது சிறப்பு பெயர், அது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய எனும் பண்பு உருபு தொக்கி வருவது இருபெயரெட்டு இருபெயரெட்டு பண்பு தொகை. இதில் பாருங்களேன், மார்கழி திங்கள், சாரை பாம்பு. பாம்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பொது பெயர். அந்த பாம்பு அப்படிங்கிற பொது பெயரோட முன்னாடி ஒரு சிறப்பு பெயர் சேருது, சாரை பாம்பு. இப்போ பாம்புங்கிறது பொது பெயர், அது கூட நல்ல பாம்பு. இப்போ சாரை அப்படிங்கிறது ஒரு பொது பெயர், அது கூட தண்ணி பாம்பு. அதே மாதிரி திங்கள் அப்படிங்கிறது ஒரு பொது பெயர், அது கூட மார்கழி திங்கள், தை திங்கள். இது மாதிரி வந்துட்டு ஒரு சிறப்பு பெயர் முன்னாடி சேரும்போது அதை வந்துட்டு நாம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அது வந்துட்டு இரு பெயரெட்டு பண்பு தொகை அப்படின்ட்டு நாம் சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த இரு பெயரெட்டு பண்பு தொகை அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பொது பெயருக்கு முன்னாடி ஒரு சிறப்பு பெயர் வந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஈஸியாக உங்களோட நினைவுபடுத்திக்கோங்க. அதை தான் வந்துட்டு நாம் இரு பெயரெட்டு பண்பு தொகை அப்படின்ட்டு சொல்கிறது. அதாவது பொது பெயருக்கு முன்னாடி சிறப்பு பெயர் வருவது இரு பெயரெட்டு பண்பு தொகை. அடுத்தது உவமை தொகை. இப்போ உவமை தொகை அப்படின்னா அதுவும் உங்களுக்கு தெரியும். இதில் உவமை தொகையில் போல, போன்ற, ஆன, மான அப்படிங்கிற வந்துட்டு உருபு வந்துட்டு மறைஞ்சிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறோமே, உவமை மலர்கை. இப்போ மலர்கை அப்படின்னா மலரை போன்ற கை, சரிங்களா? இந்த இடத்துல போன்ற அப்படிங்கிற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு.
சரிங்களா? ஸோ இதை தான் வந்துட்டு நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா உவமை தொகை அப்படின்னு சொல்கிறது. உவமைக்கும் பொருளுக்கும், அதாவது உவமேயம் இடையில் உவம உருவு மறைந்து வருவது உவமை தொகை எனப்படும். சரிங்களா? மலர், இதில் வந்துட்டு மலர் தான் ஓ மலர் அப்படிங்கிறதுக்கும் கை அப்படிங்கிறதுக்கும் இடையில என்ன வருது அப்படின்னா போன்ற. இதில் நம்ம போல அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். மலர் போல கை உடையவள் அப்படின்ட்டு ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணி பாருங்களேன். இந்த போல போன்ற இது மாதிரியான ஓம உருவு மறைந்து வர்றதை வந்துட்டு நாம் உவமை தொகை அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்தது உம்மை தொகை. இந்த உண்மை உவமை தொகையிலேருந்து உம்மை தொகையை நம்ம எப்படி பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வாக்கியத்தை நாம் பிரிக்கும்போது வாக்கியத்தோட இடையிலையும் அதே மாதிரி வாக்கியத்தோட இறுதியிலையும் உம் அப்படின்ட்டு முடியும். அதை வந்து நாம் உம்மை தொகை அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ இதில் பாருங்களேன், அண்ணன் தம்பி, இதை நம்ம எப்படி எழுதுவோம், இதை எப்படி நம்ம விரிப்போம்? இப்போ நம்ம இதை விரிக்கும் போது அண்ணனும் தம்பியும், இப்போ தாய் சேய், இப்போ தாயும் சேயும், தாய் சேய் அப்படின்ட்டு ஒரு வா ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா தாயும் சேயும். இப்போ உம் உம்முன்னு வருது இல்லைங்களா? ஸோ அப்போது ஒரு ஒரு சொற்களை நாம் பிரிக்கும் போது, ஒரு சொல்லை நாம் பிரிக்கும் போதோ இல்லை ஒரு தொடரை நாம் பிரிக்கும் போதோ அந்த தொடரோட இடையிலையும் அந்த தொடரோட இறுதியிலையும் வந்து உம் அப்படின்ட்டு வந்ததுன்னா இதை வந்துட்டு உம்மை தொகை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எந்த பேசிஸில் இருக்கும் அப்படின்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் எனும் நான்கு அளவைகளை கொண்டு இருக்கும். சரிங்களா? எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை அப்படிங்கிற நாலு அளவுகோலோட இது இருக்கும். இதை தான் நாம் உம்மை தொகை அப்படின்ட்டு சொல்கிறது. அடுத்து அன்மொழி தொகை. இப்போ அன்மொழி தொகைன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி சொன்ன அஞ்சு அஞ்சுலேயும் இல்லாத ஒன்று வருது அப்படின்னா அதை வந்துட்டு அன்மொழி தொகை அப்படின்ட்டு சொல்கிறது. அன்மொழி தொகை அப்படிங்கும்போது வேற்றுமை வினை, வேற்றுமை வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இதில் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா ஆறு இருக்குது. தொகைநிலை தொடரில் ஆறு இருக்குது. அந்த ஆறில் முதல்ல உள்ள அஞ்சு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய அஞ்சுலையும் இல்லாமல் ஒரு சொற்கள் மறைந்து வந்து ஒரு பொருளை தருது அப்படின்னா அதை வந்துட்டு அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறது. எடுத்துக்காட்டு, சிவ சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இப்போ சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிவப்பு சட்டை போட்ட ஒரு ஆள் அங்கே பேசினார். அதே மாதிரி முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசையை வச்சுக்கிட்டு ஒருத்தவர் அங்கே வந்தார். ஸோ இப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த தொகை நிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து வந்திருக்குது. இப்போ நாம் முன்னாடி பார்த்த அந்த அஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த வேற்றுமை, வினை, பண்பு, இதுலேருந்து உள்ளதெல்லாம் எதுவுமே வந்துட்டு அதில் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை தான் வந்துட்டு சொல்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.